கஸ்தூரி கிளப்பிய திடீர் சர்ச்சை, என்ன விஷயம் தெரியுமா? பாலசுந்தரம் டைரக்ஷன்ல உருவாகி இருக்கிற படம் தான் ராகு கேது. இந்த படத்துல துர்க்கை அம்மன் வேடத்துல நடிச்சிருக்காங்க சர்ச்சை நடிகை கஸ்தூரி. இதுதான் இப்ப பிரச்சனையே. அதாவது கவர்ச்சி வேடத்துல நடிச்ச நீங்க திடீர்னு கடவுளா நடிக்கலாமான்னு நிருபர்கள் அவர்கிட்ட கேள்வி எழுப்புறாங்க. இதனால ஆஸ் யூஷுவல் கடுப்பான கஸ்தூரி, பட்டினத்தில் பூதம் படத்துல கிளாமரா நடிச்ச KR Vijaya தான் காலப்போக்கில் ஏகப்பட்ட படங்கள்ல அம்மனா நடிச்சாங்க. அதே மாதிரி ஸ்ரீவித்யா, ஜெயலலிதா, ஸ்ரீபிரியாவும் அம்மன் உள்ளிட்ட கடவுள் வேடங்கள்ல நடிச்சிருக்காங்க. அவ்வளவு ஏங்க, மீனா, ரம்யா கிருஷ்ணன், நயன்தாரா, ரோஜா எல்லாருமே நடிக்கலையா? அவங்க கிட்ட இந்த மாதிரி கேள்வி கேட்பீங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே நடிப்பு தான். கடவுளா நடிக்கிறது ஒரு வரம். அதிலும் ராகு கேது படத்துல வரம் கொடுக்கிற துர்கையா நடிக்கும் போது அவ்வளவு சந்தோஷப்பட்டேன். எப்பவுமே வேகமா பேசுறேன்னா கடவுள் வேடம் அப்படின்றதால ஸ்லோவா பேசினேன். பேசிக்காவே நான் விரதங்கள் எல்லாமே கடைபிடிப்பேன். என் வாழ்க்கையே கொஞ்சம் ஆச்சாரமானது தான். அடுத்து இதே படக்குழு டைரக்ட் பண்ண போற முருக